திகழும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் தன்னுடைய முழு கொள்ளளவான முப்பத்தைந்து அடியை எட்டியுள்ளது. முப்பத்தைந்து அடி எட்டிய பூண்டி அணை கடல் போல் காட்சி தருகிறது. வினாடிக்கு இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது கன அடி நீர்வரத்து வந்து தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டிய பூண்டி அணை இன்று இரண்டு மணி அளவில் மதகுகள் வழியாக உபரி நீர் வினாடிக்கு எழுநூறு கன அடி வீதம் வெளியேற்றப்பட உள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் மிக முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான பூண்டி சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கம் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்டது. இதில் தற்பொழுது முப்பத்தைந்து அடி நீர்மட்டம் நிரம்பி முழு கொள்ளளவை எட்டி கடல் போல் காட்சி தருகிறது. எண்பத்தி ஓரு ஆண்டுகள் கடந்தும் இந்த நீர்த்தேக்கமானது உறுதியான நிலையில் சென்னை மக்களுக்கு உதவி வருவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதன் நீர்பிடிப்பு பகுதிகளான பட்டறை பெரும்புதூர், திருத்தணி, நகிரி, பள்ளிப்பட்டு, லவகுசா, கொசஸ்தலை ஆற்று நீர், கேசவரம் தடுப்பணை நீர் என ஏரிக்கு வந்து நிரம்புவதால் பூண்டி அணையிலிருந்து உபரி நீரை திறந்து வெளியேற்ற நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இரண்டு மதகுகளில் தற்பொழுது தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. கடல் போல் காட்சியளிக்கும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் இன்றளவும் எண்பத்தி ஓரு ஆண்டுகளை கடந்து சென்னைக்கு குடிநீரை வழங்கி வருவது நம்மை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. கம்பீரமாக காட்சி தரும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் தற்பொழுது நல்ல நிலையில் பராமரிக்கப்பட்டு தமிழக அரசின் நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பில் உள்ளது. வருகின்ற பருவமழையையும் எதிர்கொள்ள வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் பொதுப்பணித்துறையினர் முடுக்கிவிட்டுள்ளனர். பூண்டி அணையிலிருந்து உபரி நீர் வெளியேறும் பகுதியில் கொசஸ்தலை ஆற்றில் தாழ்வான பகுதிகளில் பொதுமக்கள் யாரும் நீரில் இறங்க வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார்.